நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். இன்றைக்கு தேதி முப்பது ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு, அதாவது ஜூன் மாதம் முப்பதாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம். இந்த மாதத்தினுடைய இறுதி நாள் என்று கூட இந்த நாளை நாம் அழைக்கலாம். இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னா இரவு ஒன்பது நாற்பத்தைந்து மணி ஆகிறது. தற்பொழுதைய நிலவரத்தின்படி உட்பகுதிகளில் தமிழகத்தில் இன்று மழையானது மீண்டும் ஓரளவிற்கு நிறைய இடங்களில் பதிவாக தொடங்கி இருப்பதை நம்மால் அறிந்து கொள்ள இயல்கிறது. அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில், சில நிமிடங்களில் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக அதிகமாக இருக்கிறது. தற்பொழுது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அதே போல் வேலூர் மாவட்டத்திலும் மழை மேகங்கள் தென்பட்டு வருகிறது. இந்த மழை மேகங்கள் மென்மேலும் நகரும்பொழுது திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளாக இருக்கட்டும், சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளாக இருக்கட்டும், செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகளிலும் சில இடங்களில் அடுத்து வரக்கூடிய சில நிமிடங்களில் சில மணி நேரங்களுக்குள்ளாக மழையானது பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக அதிகமாகவே இருக்கிறது. இந்த மழையானது பலத்த காற்றுடன் கூடிய மழையாக இருக்கும், இடியுடன் கூடிய மழையாகவும் இருக்கும். வெப்பசலன மழை பதிவாகக்கூடிய காலகட்டத்தில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்தது தான். இது தொடர்பாக கடந்த காணொலியில் சில பல நாட்களுக்கு முன்பாகவே நான் வந்து பதிவு பண்ணியிருந்தேன். ஏன் இடையில் நிறைய நாட்கள் பதிவு பண்ணலன்னா, நம்ம ஏற்கனவே சொல்ல வேண்டிய விஷயங்கள் அனைத்தையுமே கடந்த காணொலியிலேயே சொல்லிவிட்டாச்சு. அதாவது இந்த மாத இறுதியில் வெப்பசலன மழை பதிவாக தொடங்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எதிர்பார்த்திருந்தோம். இறுதி நாளான இன்று வெப்பசலன மழையானது பதிவாக தொடங்கி இருக்கிறது. ஜூன் மாதம் முதல் வாரத்திலும் தமிழகத்தில் வெப்பசலன மழையானது மென்மேலும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. இன்று பதிவானதை விட அதிக இடங்களில் நாளை வெப்பசலன மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஜூ ஜூலை மாத சாரி ஜூலை மாத முதல் வாரத்தில், அதாவது அடுத்து பிறக்க இருக்கும் மாதத்தில் முதல் வாரத்தில் தமிழகத்தினுடைய உட்பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும் வெப்பசலன மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக பிரகாசமாக இருக்கிறது. இது தொடர்பாகவும் நம்ம ஏற்கனவே விவாதித்திருக்கிறோம். இப்போ நம்ம நிகழ்நேர தகவல்களை பார்த்துவிட்டு மழை வாய்ப்புகளை பார்த்துவிட்டு இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்ளலாம். அப்புறம் காரைக்கால் பகுதிகளில் இதுவரையில் முப்பத்தைந்து மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. இந்த முப்பத்தைந்து மில்லிமீட்டர் அளவு மழை என்பது பிற்பகல் மற்றும் மாலை நேரத்தில் பதிவான மழை தான். இப்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா அங்கே மழையெல்லாம் பதிவாகலை. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அந்த மழை மேகங்கள் சீர்காழி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் அருகில் கூட பதிவாகி வந்தது. மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகளிலும் பதிவாகி வந்தது. அதன் பிறகு கடலூர் மற்றும் புதுச்சேரி மாவட்ட பகுதிகளிலும் சில இடங்களில் மழைப்பொழிவை அந்த மழை மேகங்களை ஏற்படுத்தி இருக்க வேண்டும். தற்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா நான் வேலூர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் பரவலான மழை மேகங்களை பார்த்து கொண்டு இருக்கிறேன். அதாவது ரேடார் படத்தில் நான் வந்து உற்று நோக்கும் பொழுது அடுக்கும்பாறை மற்றும் வேலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் பிரம்மாபுரம் சுற்று வட்டார பகுதிகளில், அதே போல் கிளிமின்னல் சுற்று வட்டார பகுதிகளில், கீழ்மின்னல்னு சொல்லலாம், ஸோ கீழ்மின்னல் சுற்று வட்டார பகுதிகளில், காரணம்பட்டு சுற்று வட்டார பகுதிகளில், திருவாலம் சுற்று வட்டார பகுதிகளில் மிக பரவலாக மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. குடிப்பாலா மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளிலும் திம்மையப்பள்ளி சுற்று வட்டார பகுதிகளிலும் பரவலான மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது.
இந்த மழை மேகங்கள் மேலும் நகரும் பொழுது, அதாவது மேலும் இந்த மழை மேகங்கள் மேற்கு நோக்கி தான் நகரப்போகுது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னாக்கா ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ராணிப்பேட்டை சுற்று வட்டார பகுதிகளிலும் அடுத்து வரக்கூடிய சில நிமிடங்களில் மழையானது பதிவாக தொடங்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா சோளிங்கர் சுற்று வட்டார பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களுக்கும் மழை வாய்ப்புகள் உண்டு. அதன் பிறகு அது மேலும் நகரும் பொழுது திருவள்ளூர் மாவட்ட மேற்கு பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். அதன் பிறகு அது மேலும் நகரும் பொழுது திருவள்ளூர் மாவட்ட உட்பகுதிகள் மற்றும் சென்னை மாநகரினுடைய புறநகர் பகுதிகளிலும், திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சென்னை மாநகரினுடைய மேற்கு மற்றும் வடக்கு புறநகர் பகுதிகளிலும் சில இடங்களில் மழைப்பொழிவை ஏற்படுத்தி மாநகரின் சில இடங்களிலும் மழையை அது பதிவு செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல் திருவேட்டிபுரம் காஞ்சிபுரம் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழை மேகங்களானது தற்பொழுது பதிவாகி வருகிறது. களம்பூர் மற்றும் திருவேட்டிபுரம் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருப்பதையும் நம்மால் உறுதி செய்ய இயல்கிறது. நீண்ட நாட்களுக்கு பிறகாக திண்டிவனம் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இன்று மழையானது பதிவாகி இருப்பதாக அங்கு வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய சில நண்பர்கள் என்னிடம் தெரிவித்திருந்தார்கள். தற்பொழுது வேட்டவலம் அருகில், அதாவது திருவண்ணாமலை வேட்டவலம் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையில் வேட்டவலத்திற்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் கூட மழை மேகங்களானது ரேடார் படங்களில் பதிவாகி வருகிறது. ஸோ ஆக மொத்தத்தில் இந்த மழை மேகங்கள் மேற்கு நோக்கி தான் நகரப்போகிறது. மேற்கு நோக்கி நகரும் வரையில் அது வலுவிழக்காமல் இருக்கணும். அதாவது கடலோர பகுதிகளை அடையும் வரையில் அது வலுவிழக்காமல் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கலாம். எந்த அளவிற்கு அது வலுவாக இருக்குதோ அந்த அளவிற்கு நம்ம மழையை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டியதுதான். எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம் நேரம் நெருங்க நெருங்க. ஸோ எப்படி இருந்தாலும் இது வந்து மேற்கு நோக்கி தான் நகரப்போகிறது. இப்போ திருவேட்டிபுரம் பகுதிகளை கடந்து இது காஞ்சிபுரம் மாநகரின் சில இடங்களிலும் இந்நேரம் மழையை பதிவு செய்ய தொடங்கி இருக்கலாம். காஞ்சிபுரம் மாநகரின் புறநகர் பகுதிகளில், குறிப்பாக மேற்கு புறநகர் பகுதிகளில் இந்நேரம் மழையானது பதிவாக தொடங்கி இருக்கும். காஞ்சிபுரம் வந்தவாசி இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. செங்கல்பட்டு செங்கல்பட்டு மறைமலை நகர் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில் மழை கிட்டத்தட்ட மழை வந்து கிட்டத்தட்ட உறுதி தான். செங்கல்பட்டு தாம்பரம் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த புறவழிச்சாலை பகுதிகளிலும் மழையானது பதிவாகிவிடும். ராணிப்பேட்டை சுற்றுவட்டார பகுதிகளில் வேலூர் மாவட்ட மழை மேகங்கள் மழைப்பொழிவை ஏற்படுத்தி அதன் பிறகு மேலும் நகர்ந்து திருவள்ளூர் மற்றும் சென்னை மாநகரிலும் மழைப்பொழிவை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்துக்கள் எதுவுமே கிடையாது. அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் இது நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய காணொலியாக தான் பதிவு பண்ணுங்கிற மாதிரி தான் நான் வந்து எண்ணி இருந்தேன். பட் இந்த அளவிற்கு நம்ம வந்து பதிவு பண்ணியிருக்கோம். வேறு சில தகவல்களையே நான் வந்து பதிவு பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய தமிழ்நாடு வெதர் யூடியூப் பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செஞ்சு அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்பொழுதுதான் அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கும் ஒவ்வொரு புதிய காணொலிக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அது விரைவாக பலன் வழங்க ஏதுவான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உறுதிபட பகிர்ந்து கொள்கிறேன். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.